அணிவளர் திருச்சிற்றம்பலத்தாடும் ஆனந்த போகமே அமுதே. மணிவளர் ஒளியே ஒளியினுள் ஒளியே மன்னும் என் ஆருயிர் துணையே. துணிவுறு சித்தாந்தம் பெரும்பொருளே தூய வேதாந்தத்தின் பயனே. பணிவுறும் உளதே இனிதிட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. திருவளர் திருச்சிற்றம்பலத்தாடும் தெய்வமே மெய்ப்பொருட்சிவமே. உருவளர் ஒளியே ஒளியினுள் ஒளியே ஓங்கும் என் உயிர் பெருந்துணையே. ஒரு தனி தலைமை அருள்வெளி நடுவே உவந்த ரச அளிக்கின்ற அரசே. பருவரல் நீக்கி இனிதிட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. துதிவளர் திருச்சிற்றம்பலத்தாடும் சோதியுட்சோதியே எனது மதிவளர் மருந்தே மந்திரமணியே மன்னிய பெருங்குணமலையே. கதிதரு துரியன் தனிவெளி நடுவே கலந்தரசாள்கின்ற களிப்பே. பதியுறும் உளதே இனிதிட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. சீர்வளர் திருச்சிற்றம்பலத்தோங்குஞ் செல்வமே என் பெரும் சிறப்பே. நீர்வளர் நெருப்பே நெருப்பினுள் ஒளியே நிறை ஒளி வழங்கும் ஓர் வெளியே. ஏர்தரு கலாந்தமாதி ஆரந்தந்து இருந்தரசு அளிக்கின்ற பதியே. பாருறும் உளத்தே இனிதிட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. உறைவளர் திருச்சிற்றம்பலத்தோங்கும் ஒள்ளிய தெள்ளிய ஒளியே. வரைவளர் மருந்தே மௌன மந்திரமே மந்திரத்தால் வென்ற மணியே. நிறைதரு சுந்த நிலைக்கு மேல் நிலையில் நிறைந்தரசாள்கின்ற நிதியே. பறையுறும் உளத்தே இனிதிட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. மேல் வளர் திருச்சிற்றம்பலத்தோங்கும் மெய்யறிவானந்த விளக்கே. கால் வளர் கனலே கனல் வளர் கதிரே கதிர் நடு வளர்கின்ற கலையே. ஆலுறும் உபசாந்தம் பரவெளிக்கு அப்பால் அரசாள்கின்ற அரசே. பாலுறும் உளத்தே இனிதிட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே.
இசை வளர் திருச்சிற்றம்பலத்தோங்கும் இன்பமே என்னுடைய அன்பே. திசை வளர் அண்ட கோடிகள் அனைத்தும் திகழுற திகழ்கின்ற சிவமே. மிசையுறு மௌன வெளி கடந்து அதன் மேல் வெளி அரசாள்கின்ற பதியே. பசையுறும் உளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. அருள் வளர் திருச்சிற்றம்பலத்தோங்கும் அரும்பெருஞ்சோதியே எனது பொருள் வளர் அறிவுக்கு அறிவும் தந்து என்னை புறம் விடாது ஆண்டமை பொருளே. மருவும் ஓர் நாத வெளிக்கு மேல் வெளியில் மகிழ்ந்து அரசாள்கின்ற வாழ்வே. பருவரல் நீக்கி இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. வான் வளர் திருச்சிற்றம்பலத்தோங்கும் மாபெருங்கருணை அம்பதியே. ஊன் வளர் உயிர்கட்கு உயிரதாயெல்லா உலகமும் நிறைந்த பேரொளியே. மான் முதன் மூர்த்தி மாநிலைக்கு அப்பால் வயங்கும் ஓர் வெளிநடுமணியே. பான்மையுற்று உளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே. தலம் வளர் திருச்சிற்றம்பலத்தோங்கும் தனித்தமை பொருட்பெருஞ்சிவமே. நலம் வளர் கருணை நாட்டம் வைத்து எனையே நண்பு கொண்டருளிய நண்பே. வலமுறு நிலைகள் யாவையும் கடந்து வயங்கிய தனிநிலை வாழ்வே. பலமுறும் உளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்தம் பழமே.